அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எம்பிசியில் வந்து 155, அடுத்தது 150, இது வந்து 2 2A. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே நான் போட்டிருப்பேன். இந்த கட் ஆஃப்லேருந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் நான் என்ன போட்டிருக்கனோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ப்ரெடிக்ஷன் வருமே தவிர ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது. அதுவும் வந்து நான் ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டிருந்தாலும் இந்த இதை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் ஆர் மைனஸ் 5ன்னு வராது, +or- 2 to 3 questions தான் வரும். அதையும் நான் சொல்லிடுறேன். நான் ஒரு இதுக்காக நான் 5ன்னு நான் போட்டிருக்கேன். இந்த பக்கம் எல்லாமே +or- 3 தான், சரிங்களா? அதே மாதிரி எஸ்சி, அடுத்தது எஸ்சிஏ, எஸ்டி, அடுத்தது டெஸ்டியூட் விடோ அவங்களுக்கும் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்தது பிஎஸ்டிஎம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல். பிஎஸ்டிஎம்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து நான் என்ன போட்டிருக்கனோ அதுலேருந்து 5லேருந்து 7 கொஷின் வந்து குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 to 10 question வரைக்கும் குறைக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து இதுதான் வந்து. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 10 ப்ளஸ் ஆர் மைனஸ், சரிங்களா? அதாவது +or- 2, ஒன்று 8லேருந்து 12 கேள்விக்குள்ளார இவங்களுக்கு வந்து அதுலேருந்து குறையலாம், சரியா? இதுதான் வந்து மார்க் ப்ரெடிக்ஷனு, ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது. ஸோ இப்போ இதில் வந்து சில பேர் வந்து பிசியாக இருக்கிறவங்கள மட்டும் பாருங்கள். 2Aவுக்கு 145 அதுக்கு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எம்பிசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 147, 148 இந்த மாதிரி வர்றதுக்கு 2A அந்த இது நம்ம எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னாவே நான் வீடியோ நான் பிடிச்சிருக்கேன், இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது தெரியும். ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து cut off prediction in my point of view, ஓகேயா? நான் மீண்டும் சொல்கிறேன், +or- 5ன்னு போட்டிருப்பேன், ஆனால் 2 to 3 questions தான் டிஃப்ரெண்ட் ஆகும், ஓகேயா? அதனால் அதை நான் போட்டிருக்கேன். மற்றபடி இது அக்யூரேட்டாக வரத்துக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி, சரிங்களா? சார் என்ன சார் இப்போ எம்பிசிக்கு 155 அப்படின்னா 155 ஒன்று +2ல் வரலாம், இல்லைனா -2ல் வரலாம். ஆனால் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் எல்லாமே வந்து மைனஸில் தான் வரும். நான் போட்டிருக்கிற அந்த கட் ஆஃப்லேருந்து +or- போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதில் மைனஸில் மட்டும்தான் வரும். ப்ளஸில் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப மிக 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 குறைவு, சரியா? இதுதான் வந்து இதோடைய இது, சரியா? ஸோ இப்போ இதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துக்கோங்க. மெயின்ஸ் எப்படி படிக்கலாம், அந்த சிலபஸ் எப்படி அப்ரோச் பண்ணலான்றதெல்லாம் நான் வரப்போகிற வீடியோவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் என்னென்னலாம் விஷயம் உங்களுக்கு தெரியணுமோ அதை நீங்கள் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இது பண்ணுங்கள். கிளாஸஸ் நமது போயிட்டுருக்கு, போலீஸ், எஸ்ஐ ப்ளஸ் வந்து மெயின்ஸ் கிளாஸு எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சந்தேகம் தான் கேளுங்க, ஓகேயா? All the best. இதை இன்னொரு தடவை ஒரு தடவை நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. Thank you. God bless you all.